எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு முடக்கத்தான் கீரை பயன்படுத்தி ஒரு கீரை குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு பூண்டு பல் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்த அளவில் கொஞ்சம் கம்மியாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது மூணையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கணும். நம்ம வந்து இதை வந்து ஒரு மசாலா பேஸ்ட் மாதிரி தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் பெருசாக கட் பண்ணி போட்டாலும் பிரச்சனை இல்லை. நான் வெங்காயம் இஞ்சியெல்லாம் குட்டி குட்டியாகவே கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் நல்லா வதக்கி விட்டுட்டு சீக்கிரமாக வதங்கிடும் உங்களுக்கு குட்டியாக கட் பண்ணதுனால. நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு தக்காளி பழம் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் தக்காளி புளிப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா புளியோட அளவை குறைச்சிட்டு தக்காளி கூட ஒன்று கூட போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி பழமாக குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கரைஞ்ச மாதிரி வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல ஸ்டவ்வை நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு குழம்போட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் மூணு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு இதில் வந்து சுத்தம் பண்ண கீரை, முடக்கத்தான் கீரை வந்து அதோட நரம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டியாக அந்த இலைகள் மட்டும் இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நரம்பை நீக்கிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் கட் பண்ணாமல் நீங்கள் அப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு மிக்சி ஜாரில் வந்து அரைப்படாது. நம்ம இதை அரைச்சி தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஸோ அதனால் அந்த கீரையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கணும். இது நல்ல இலை வந்து உங்களுக்கு டக்குன்னு சூட்டுக்கு நல்லா சுருண்டு வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதங்கி சுருண்டு உங்களுக்கு வந்துடும் இல்லையா. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, தண்ணி சேர்க்காம தான் வதக்குறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த இலை கழுவுன அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும், அதுவே போதும். லேசாக வேணால் தெளிச்சிக்கலாம். நீங்கள் தெளிச்சுக்கிட்டு கொஞ்சமாக அது அரை வேக்காடு மாதிரி வெந்தால் கூட போதும், வேகணும்னு அவசியம் கூட இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம குழம்பு கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு ஒரு சில அளவுக்கு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஏன் இந்த கீரை குழம்புக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, பொதுவாக இந்த முடக்கத்தான் கீரை வந்து கொஞ்சம் கசப்பு சுவை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த கசப்பு த சுவை வந்து நம்ம என்ன தான் வந்து காரம் அதெல்லாம் சேர்த்தாலுமே அந்த கசப்பு தன்மை நமக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் தேங்காய் சேர்க்கும் போது உங்களுக்கு அது அவ்வளோவா தெரியாது. இப்போ அதை நல்லா தனியாக நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை ஆற வச்சு தனியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து சீரகம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து வடிக்க விட்ருங்க. இது நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வந்து வதக்கி விட்ருங்க.
அந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் பேஸ்ட்டாக தான் அரைக்கணுங்க. இலை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அரைப்பட கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா வந்து நீங்கள் மையாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டை இந்த பூண்டெல்லாம் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதில் வந்து சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நல்லா ஃபைனாக நான் அரைச்சி சேர்த்துருக்குறேன்னு. இப்போ மிக்சி ஜார் கழுவுன கொஞ்சம் தண்ணியும் அதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு இந்த கீரை வந்து சூப் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அதுவே ரொம்ப கசப்பாக இருக்கும். அது முடியாதவங்க, அந்த அளவுக்கு குடிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் முடக்கத்தான் கீரையில் குழம்பு மாதிரி செஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இது அந்தளவுக்கு கசப்பு உங்களுக்கு தெரியாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து புளி கரைச்சி ஊற்றிடலாம். நான் தண்ணி எதுவுமே இது வரைக்கும் சேர்க்கல. புளி மட்டும் நான் கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளி வந்து நான் வந்து சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு, அதாவது நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் அந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துக்கிறேன். அதை வந்து நல்லா தண்ணியாக சேர்த்துட்டு குழம்போட அளவுக்கு நீங்கள் தண்ணியை வந்து பெருக்கிக்கோங்க. தண்ணி நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது அங்கங்கே போய் உங்களுக்கு சூட்டுக்கு வெந்துக்கிட்டு சட்டியில் ஒட்டிக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து கரைச்சி கிண்டி விட்ருங்க. இது நல்லா கொதி வரட்டும். உங்களுக்கு குழம்புக்கு தேவையானது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு காரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு வேளை காரம் பத்தலைன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தர தரன்னு கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான முடக்கத்தான் கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல சூடான சாதத்தில் இதை ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரே ஒரு அப்பளம் கூட வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை வத்தல் ஏதாவது வச்சுக்கலாம். அருமையான அந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.